கீழே கொட்டுப்பட வேண்டும். நாதஸ்வரத்தை காட்டிலும் துணை நாயனத்துக்கு கிடைத்தது மாதிரி அவர் தான் வாய் வைக்காம ஊதி எடுக்காம ஊதுனாரு. அது மாதிரி காலையில இருந்து இரவு வரைக்கும் ஓயாமல் தாளம் போடக்கூடிய தாள சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் ராமர் அவர்களை பாராட்டக்கூடிய வகையிலே அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். மீண்டும் அனைவரும் நலமோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி. நன்றி.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். திரும்பி வரும் நேரத்திலே அரும்பிழுப்பால் கண்ணி என்று விரும்பினாள் வந்தேனடா இறைவா, விண்வெளியில் மறைத்தாயடா. காடு வட்டி தோட்டமிட்டேன், கண்ணீரா கொடி வளர்த்தேன், தோட்டத்தை அளித்தாயடா இறைவா, ஆட்டத்தை முடித்தாயடா. மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான், கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையை பொன்வண்ணம் கண்டான்.
மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையை பொன்வண்ணம் கண்டான். மாப்பிள்ளை தோரணோ ஆடிட கண்டான். மணமகள் வந்து நின்று மாலை சூட கண்டான். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். ஆசையின் பாதையை ஓடிய பெண்மையை அன்புடன் கால்களை பணிந்திட கண்டான். ஆசையின் பாதையை ஓடிய பெண்மையை அன்புடன் கால்களை பணிந்திட கண்டான். வாழிய கண்மணி வாழிய என்றான். வான்மலை போல் கங்கை நீரில் ஆட கண்டான். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள். கொஞ்சிடும் தாய்மையை சேயுடன் நின்றான். பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள். கொஞ்சிடும் தாய்மையை சேயுடன் நின்றான். மாமனை பாரடி கண்மணி என்றான். மணமகள் தங்கை தங்கை மாமன் தெய்வம் கண்டான். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். அலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான். கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான்.